எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து அஷ்டவக்ரின் பதிலெண் ஒன்றினை பார்க்கலாம். கேள்வி போன காணொலியில் இருக்கிறது. கேள்வியை மீண்டும் கூறுகிறேன். How is knowledge to be achieved? எனக்கு எப்பொழுது ஞானம் கிடைக்கும், சுதந்திரம் கிடைக்கும், பற்றின்மையே எனக்கு கிடைக்கும் என்ற கேள்விகளை ஜனக மகாராஜா அஷ்டவக்ர முனிவரிடம் வைக்கிறார். அதுக்கு அஷ்டவக்ர முனிவர் இரண்டாவது பதிலை கூறுகிறார். You are not water, earth, fire or space. நீ இந்த பூமியும் அல்ல, இந்த மண்ணும் அல்ல, இந்த நீரும் அல்ல, இந்த தீயும் அல்ல, இந்த ஆகாயமும் அல்ல, நீ எதுவும் அல்ல. இப்போ நீ யார்? Liberation is to know yourself. சுதந்திரம் என்பது நீ உன்னை அறிவது. ரமண மகரிஷியும் இதை பேசுகிறார். நீ யார் என்று ஒன்றை அறிந்து கொள்கிறார். ஆனால் எப்படி அறிந்து கொள்வது என்று யாரும் சொல்ல மாட்டேங்கிறார்கள். நீ உன்னை யார் என்று அறிந்து கொள்வதுதான் உனக்கு எல்லாவித விடுதலையும் பற்றற்ற தன்மையும் உனக்கு ஞானத்தையும் கொடுக்கும் என்கிறார் அஷ்டவக்கிரர். இது அவரது இரண்டாவது பதில். அதை ஒரு ஒவ்வொரு அத்தியாயமும் ஒரு கேள்விக்கு பல பதில் பல விதங்களில் பதில் சொல்கிறார். அவர் கேட்ட கேள்விக்கு எனக்கு எப்பொழுது ஞானம் கிடைக்கும், எப்பொழுது விடுதலை கிடைக்கும், எப்பொழுது பற்றற்ற தன்மையை பற்றற்ற தன்மை கிடைக்கும் என்று கூறும் பொழுது முதலில் நீ யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். நீ ஆகாயம் அல்ல, நீ மண் அல்ல, நீ நீர் அல்ல, நீ நெருப்பல்ல, நீ இதுவல்ல அதுவல்ல, இது எது? அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறார்கள். நீ எது என்பது, நீ இது அல்ல அது அல்ல இருக்கிறார்கள் தவிர நீ எது என்று யாரும் நமக்கு சொல்லுவதில்லை. நாம் தான் அதை கண்டுபிடித்த கண்டுபிடிக்க வேண்டும். நீ யார் என்பதை உனக்கு தெரிந்து கொள். நீ தெரிந்து கொண்டால் உனக்கு சுதந்திரம் கிடைக்கும் என்கிறார் அஷ்டவக்கிரர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.